பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
திருநெல்வேலி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலியுடைய அடையாளமாக தாமிரபரணி அல்வா, அடுத்ததாக நம்ம திருநெல்வேலி மக்களினுடைய அடையாளமாக மக்களின் எதிர்பார்ப்பாக Vairam Tv என்கிற ஒரு புதிய தொலைக்காட்சி ஒரு புதிய தொலைக்காட்சி டிவியை நம்மளுடைய நீண்டகால பத்திரிகை துறையில் அனுபவமிக்க பத்திரிகை துறையில் சிறந்த சிறந்த பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் முத்துக்குமார் அவர்கள் Vairam Tv என்கிற ஒரு தொலைக்காட்சியை உருவாக்கியிருக்கிறார். அதனுடைய நோக்கம் திருநெல்வேலி மக்களுக்கு உடனடியாக அனைத்து செய்திகளும் சென்று சேர வேண்டும், அவர்களுடைய இல்லம் தேடி சேர வேண்டும் என்கிற நோக்கத்துடன் அதில் முக்கிய நிகழ்வாக அரசியல் நிகழ்வுகள், இங்கே இருக்கக்கூடிய விழாக்கள் மற்றும் ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வுகளை மிக வேகமாக அதனுடைய நிகழ்வுகளை அதனுடைய செய்திகளை சேகரித்து இங்கே திருநெல்வேலி மக்களுக்கு தெரிந்து கொள்ளும் வண்ணம் மிக சிறந்த ஒரு தொலைக்காட்சியாக வருங்காலத்தில் இது ஜொலிக்க போக இருக்கிறது என்பது மற்றும் உண்மை. அதற்கான காரணம் அதனுடைய நிறுவனர் மிக சிறந்த பத்திரிகையாளர் என்பதால் மட்டும்தான் என்பதை நான் நம்பிக்கையோடு கூற ஆசைப்படுகிறேன். எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக இந்த Vairam Tv பல்வேறு நிலையிலே மக்களுக்கு உறுதுணையாகவும் இங்கே ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்கிற எந்த விதமான ஒரு பேதம் இல்லாமல் ஆளுங்கட்சியினுடைய குறைகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு நெ- ஒரு நல்ல அஹ், செய்தி செய்திகளை தரக்கூடிய ஒரு நல்ல தொலைக்காட்சியாகவும், அதுபோல எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய கு- குற்றச்சாட்டுகளை எல்லாம் உடனடியாக மக்கள் மத்தியிலே ஒரு வி- விவாத பொருளாக கொண்டு வருவதற்கும் இந்த வைரம் டிவியினுடைய செய்தி நிச்சயமாக மக்கள் மத்தியில் பிரதிபலிக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையோடும், இதை நாங்கள் நம்பிக்கையோடு இன்றைய சூழலிலே இந்த வைரம் டிவி இன்றைய திருநெல்வேலிக்கு ஒரு அடையாளமாக விளங்கும் என்பதை நினைவு கூர்ந்து இது மென்மேலும் வளர வேண்டும் என்கிற ஒரு வாழ்த்துகளோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.